AstroGlitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது ஒரு சூட்சும பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து கேட்கும்போது பரிகாரமாவே நமக்கு தெரியாது, ஆனா இதோட நற்பலன்கள் வந்து மிக அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு ஜாதகத்துல பாத்தீங்க அப்படின்னா பனிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து நமக்கு என்ன சொல்ற, என்னென்ன பேர்களை சொல்லுவாங்கன்னா மோட்சஸ்தானம், விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, அயன சயன ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்ப அயன சயனம் அப்படிங்கும்போது என்னென்ன விஷயங்கள் எல்லாமே நம்ம சொல்லலாம் அப்படின்னா, முதல்ல சொல்லக்கூடியது வந்து நிம்மதியான தூக்கம். இந்த பன்னிரெண்டாம் பாவத்துக்கு எத்தனையோ விஷயங்கள் சொன்னாலும் ஆஹ் முக்கியமா நம்ம சொல்லக்கூடியது வந்து சயனம் அப்படின்னு சொல்லக்கூடியது நிம்மதியான தூக்கம். இப்ப யார் ஒருத்தருக்கு இந்த பனிரெண்டாம் பாவமானது பாதிக்கப்பட்டிருக்கோ அவங்களுக்கு பாத்தீங்கன்னா என்னென்ன விஷயங்கள் இருக்காது அப்படிங்கும்போது முதல்ல தூக்கம் இருக்காது, கணவன் மனைவியோட அந்த அந்யோன்யமான ஒரு விஷயங்கள் எதுவுமே கிடைக்காது. இந்த மாதிரியான பாதிப்புகள் வந்து இந்த சயன ஸ்தானத்தினால நமக்கு கிடைக்கும். சரி, இப்போ இதுக்கும் நம்ம வந்து தாந்திரிகத்துக்கும் என்ன ஒரு சம்பந்தம் இருக்கு அப்படின்னா, இப்போ இந்த பன்னெண்டாம் பாவமானது வெறும் தூக்கத்தை பத்தி மட்டும் சொல்றது இல்ல, மோட்சம், விரயம் அப்படின்னு கூடிய பல விஷயங்கள், பெரிய பெரிய விஷயங்களே தொடர்புடையது. ஆனா இது எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூல காரணமா நமக்கு வந்து அன்றாடம் தூக்கம் அப்படிங்கிறது தேவை. அதாவது ஹெல்த் கூட நல்லா இருக்கும், ஆனா அவங்களுக்கு தூக்கம் வராது. பணம் இருக்கும், ஆனாலும் தூக்கம் வராது. என்னன்னா மனக்கவலைகள் நிறைய இருக்கும். இப்போ ஒரு ஜாதகம் பார்க்க வந்த ஒரு நபர், அவருக்கு வந்து என்னென்ன கேள்விகள் கேட்கணும் அப்படிங்கறதுல குழப்பம் இருக்கு. ஏன்னா மனசு வந்து தெளிவு இல்ல, அவங்களால வந்து நிதானமா கேள்விகள் கேட்க முடியல, மனக்குழப்பங்கள் அதிகமா இருக்கு. இது வந்து தூக்கமின்மையும் ஒரு காரணம். நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்களுக்கும் மனமானது ரொம்ப முக்கியம். இந்த மனம் வந்து தெளிவா இருக்கணும் அப்படின்னா நமக்கு நிம்மதியான தூக்கம் இருக்கணும். இப்ப ஏன் இத பத்தி இவ்வளவு பேசுறோம் அப்படிங்கும்போது, தூக்கத்துல வந்து நம்மளோட உடல், மனம், ஆன்மா இது மூணுமே அமைதி ஆகும். அப்படி அமைதி ஆனா மட்டும்தான் அடுத்த நாள் நீங்க செய்யக்கூடிய செயல்கள், நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள், முடிவுகள் எல்லாமே சரியா அமையும். இதுல வந்து என்னன்னா, நீங்க படுக்கிற அந்த தலையணை இருக்கு இல்லையா, இந்த தலையணை நம்மளோட எண்ண பதிவுகளை அதிகமா உள்வாங்கும். அது வந்து காஸ்ட்லியா வாங்கினாலும் சரி, இல்ல கம்மி விலைக்கு வாங்கினாலும் சரி, இந்த தலையணை நம்ம வச்சு படுக்கிற இந்த தலையணையானது நம்மளோட இந்த எண்ண பதிவுகள், கர்ம பதிவுகளை அதிகமாக உள்வாங்கும். இந்த தலையணை வந்து பாத்தீங்கன்னா வருஷ கணக்கா ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், இந்த மாதிரி ஆஹ் சில பேர் பத்து வருஷம் கூட அந்த தலையணை வச்சிருப்பாங்க. இப்போ இது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு முன்னேற்றத்தை தடை செய்யும், குழப்பங்களை தடை செய்யும். நீங்க பல வருஷமா ஒரே தலையணையை பயன்படுத்துபவர்கள் பாத்தீங்கன்னா நிறைய குழப்பவாதிகளா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து முடிவே எடுக்க முடியாது, தவறான முடிவுகள் எடுப்பாங்க, தூக்கம் குறைவா இருக்கும். இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு ஆளாவாங்க. இப்போ இந்த தலையணை மாத்துனா எல்லாம் மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா மாறும். ஒரு குறைந்தபட்சம் பத்து ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா நீங்க வந்து தலையணை கட்டாயம் மாத்தணும். நான் வந்து சொல்லணும் அப்படின்னா ஒரு ஆறு மாசம் தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தலையணை ஒருத்தர் வந்து பயன்படுத்தணும். ஏன் அப்படின்னா இதோட பலன்கள் வந்து நம் நான் சொல்லும் போது உங்களுக்கு புரியறதை விட பயன்படுத்தும் போது புரியும். உங்களுக்கு எண்ணங்கள் வந்து குழப்பம் அப்படிங்கறத எண்ணங்கள்ல இருக்காது, ரொம்ப தெளிவா இருக்கும். நம்ம ஆஹ் இப்போ வந்து வாழ்க்கையில நிறைய கஷ்டப்படுறப்போ, முன்னாடி அழுதுருப்போம், சோகத்துல இருந்திருப்போம். இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த பதிவுகள் எல்லாமே தூங்கும் போது அந்த படுக்கையில குறிப்பா நம்ம தலை, இந்த தலையை வந்து நம்ம தலையில தான் வச்சு படுக்கிறோம் இல்லையா? அப்போ அதுலதான் வந்து அந்த பதிவுகள் வந்து சேர்ந்து இருக்கும். மீண்டும் மீண்டும் வந்து நம்ம வருஷ கணக்குல அதிலே தூங்கும் போது நம்மளோட எண்ண பதிவுகள் அதுல வந்து உங்களுக்கு ஏ அதாவது ஏறிடும். அப்படிங்கும் போது நம்ம அடிக்கடி ஒரே தலையணையை வந்து பல வருஷங்களா பயன்படுத்தும் போது அது வந்து நமக்கு நிறைய குழப்பமான மனநிலையும் சிந்தனையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து நமக்கு வந்து வாழ்க்கையில தோல்விகளை நிறைய சந்திக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தும். ஒரு ஆறு மாதத்துல இருந்து ஒரு வருடத்துக்குள்ள நம்ம தலையணையை மாற்றி நீங்க பயன்படுத்தி பாருங்க. உங்களோட தூக்கம் நிம்மதியா இருக்கும், நீங்க எடுக்கிற முடிவுகள் அஹ் தெளிவா இருக்கும், வெற்றிகள் கிடைக்கும். முயற்சி செஞ்சு பாருங்க. சிவாய நம. நன்றி, வணக்கம்.